என்னதான் ஆச்சு நம்ம நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி என்னதான் ஆச்சு நம்ம Lakshmi piriyaa அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் Lakshmi piriyaa அவங்களோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தொய்வு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக அவங்களோட ஆட்டிடியூட் வந்து சேஞ்ச் ஆனது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் இருந்த அந்த Lakshmi piriyaa அந்த ஒரு ஒரு குட் கேரக்டரோட அந்த பாசிட்டிவிட்டியோட இருந்த Lakshmi piriyaa வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலப்போக்கில் போக போக வந்து கழுது தேஞ்சு கட்டெரும்பான கதையாக வந்து LP அவங்களோட ஆட்டிடியூட்டை வந்து சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரசிகர்கள் வந்து LP செயலால் வந்து பிடிக்காம வந்து அவங்களுக்கு வந்து போயிட்டாங்க. So almost always and Mahanadi சீரியலும் at the same side வந்து mahanati சீரியலுமே வந்து கதைக்களத்தில் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி பிடிக்காத ஒரு ஸ்டோரியாக போனதுனால இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரிச்சலான மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரசிகர்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா LP அவங்களோட பெரிய ஃபேன் தான். பட் நான் வந்து அவங்களோட அந்த கேரக்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறத வந்து நம்மளாலேயே எல்லாத்துலாலையும் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் நிறைய கமெண்ட்ஸ்லேயும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதன் மூலமாகவே தெரிஞ்சுது, ஆமாம் LP கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது ஓப்பனாகவே வந்து தெரிஞ்சுது. பட் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து எல்லாமே நம்மளுக்கு அந்த அடக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். அடக்கம் பணிவு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். அதை தான் வந்து திருவள்ளுவர் கூட திருக்குறளில் வந்து சொல்லி சொல்லியிருப்பார், அடக்கம் அமரரில் உய்க்கும், அடங்காமை ஆறரில் உய்த்து விடும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ நாம் ஒரு லெவல்லேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து போகிறோம் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து இன்னுமே கூடுதல் அந்த பொறுமை, அடக்கம், பணிவு, அந்த ஒழுக்கம் எல்லாமே இன்னும் நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து பொறுமை எல்லாமே வந்து அவசியமாக தேவைப்படும். பட் நம்ம கொஞ்சம் உயர்ந்து உயரத்துக்கு போகிறோம் அப்படின்னாவே அதை வந்து ஓவராக நம்ம அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு வந்து ஆட்டிடியூட் காட்டணும் அப்படின்னா அது நம்மளை வந்து பலபடி வந்து பின்னோக்கி வந்து சரிச்சு விட்டுரும். ஸோ அப்படி தான் LP லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதே நம்ம பிரியங்கா பாருங்க, காற்றுக்கென்ன வேலியில நம்ம சுவாமிநாதன் கூட ஜோடியாக நடித்த அவங்க இன்னைக்கு ஒரு வெள்ளித்திரையில சில்வர் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவி வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகி முன்னேறி போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம வந்து இன்னும் பொறுமையாகவும் கவனமாகவும் வந்து இருக்கணும். ஸோ LP அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் வந்து நான் LP வந்து ஹேட்டர் ஆக போகிறதில்ல. ஸ்டில் இன்னுமே வந்து எனக்கு LP வந்து எனக்கு பிடிக்கும். பட் அவங்க மேலே இருக்க அந்த கோபம், வெறுப்பு அப்படிங்கிறத விட எனக்கு வந்து கஷ்டமாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஒரு நல்ல ஒரு திறமை வாய்ந்தவங்க வந்து இப்படி பண்ணி பண்ணி வாழ்க்கையில் வந்து இதாகிட்டாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு கவலை தான் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக LP வந்து கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கேட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக அண்ட் மோட்டிவேட்டடாக அண்ட் ஆக்டிவே ஆக்டிவேட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாக்களில் கூட இப்போ இருப்பாங்க. இப்போ பாரு அதுவுமே வந்து போஸ்ட்டு கூட வந்து அதிகமாக போகிறதில்ல. அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அந்த பாசிட்டிவ் திங்கிங்கோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய போஸ்ட் வந்து நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், இப்போலாம் அவங்க அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் லைஃப் பாச லைஃப் பாசிட்டிவிட்டியான கோட்ஸ் அண்டு மோட்டிவேஷ்னலான கோட்ஸ் எல்லாமே வந்து அவங்க போடுறதே இல்லை, அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது ரெகுலராக வாட்ச் பண்ணி பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதுதான் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பட் அவங்க வந்து அகைன் வந்து கம்பேக் கொடுக்கணும் அண்ட் விட்ட இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய வேண்டுதல். ஸோ தயவு செஞ்சு LP அக்கா இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பழையபடி நீங்கள் வாங்க. நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடக்கம் பணிவு அப்படிங்கிறத வந்து ரொம்பவே வந்து அவசியம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்தாலுமே அதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவ் வேவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இன்னுமே வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த வந்து ரீச் பண்ணுவீங்க. ஸோ நம்ம நம்மளோட இலக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன வெற்றிகள் வரும். ஸோ அதையே நம்ம வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு ஆட்டிடியூட் வந்து காட்டாமல் நம்மளோட மிகப்பெரிய இலக்கு இருக்குது இல்லையா, ஸோ அதை நோக்கி வந்து பயணித்து அதில் வந்து வெற்றி அடைய வேணும். ஸோ அதுக்கான ஸ்கில்ஸ் அண்ட் டேலண்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட வந்து இருக்குது, உங்களால் முடியும். ஸோ தயவு செஞ்சு வந்து கம்பேக் கொடுங்க. நாங்கள் எல்லாமே உங்களோட கம்பேக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.